ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, வாழ்க்கையில் பணம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. என்ன செய்வது என்று தெரியவில்லை. அடுத்தது என்ன செய்வது, எப்படி வாழ்க்கையை நடத்துவது, எப்படி குடும்பத்தை காப்பாற்றுவது என்று எதுவும் புரியாமல் நிற்கின்றாய். உன்னுடைய கஷ்டம் என்ன என்பது எனக்கு தெரியாமல் இல்லை. உன்னால் முடிந்தவரை அனைவருக்கும் ஓடி ஓடி சென்று உதவி செய்தாய். ஆனால் இப்பொழுது உன்னிடத்தில் பணம் இல்லை என்றால் உன்னை திரும்பி பார்க்க ஒரு ஆளும் இல்லை. நீ கொடுத்ததை வாங்கி கொண்டவர்கள் இப்பொழுது உனக்கு கொடுக்க மறுக்கின்றார்கள். உலகம் இது நன்றி கெட்டதாக இருக்கின்றதே அப்பா. இந்த உலகத்திலேயே என்னை எதற்காக இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறீர்கள்? எதற்காக என்னை பாடாய்படுத்துகிறீர்கள்? எல்லா பக்கமும் சிக்கல்கள் இருப்பதாக உனக்கு தோன்றினாலும், ஆனால் தங்கமே, நீ ஒவ்வொன்றாக முடிக்க திட்டமிட்டால் நிச்சயமாக உன்னால் முடியும். உன்னால் முடியுமா என்று நீயே மலைக்காதே. நம்பினால் உன்னால் அனைத்தையும் சரி செய்ய முடியும். இதற்கு முன்பும் இதுபோல் பலமுறை உனக்கு பின்வாங்க நேர்ந்தது. ஆனால் இப்பொழுது நான் உன் அருகிலேயே உன்னுடன் தானே இருக்கின்றேன். பின்வாங்காமல் கொஞ்சம் முயற்சித்து பார். கண்டிப்பாக அனைத்தையும் மாற்றி அமைத்து தீர்ப்பதற்கான சக்தியை உனக்கு நான் தருகின்றேன். இந்த முறை நீ துணிவோடு செயல்படு, பின்வாங்காதே. உனக்குள் இப்பொழுது ஏற்படும் மாற்றமே உன்னுடைய முன்னேற்றத்திற்கும் உதவும். என்னுடைய அருளால் எதையும் நீ துணிச்சலாக எதிர்கொண்டு வெல்வாய். உனக்காக பக்கபலமாக நான் எப்பொழுதும் இருப்பேன். எத்தனையோ வேதனைகளையும் சோதனைகளையும் நீ சந்தித்து விட்டாய். இப்பொழுது ஒரு பணம் பிரச்சனையாக இருக்கின்றது. அவற்றையும் நீ எளிதாக கடந்து வந்து விடுவாய். உனக்கு என்ன தேவை என்பது எனக்கு நன்றாக தெரியும். உனக்கு தேவையானதை நான் தக்க சமயத்தில் தருகின்றேன். நீ உன்னுடைய வேலையிலிருந்தும் உன்னுடைய முயற்சியிலிருந்தும் பின்வாங்காதே. உன் வாழ்க்கைக்கு புதிய வழிகளை நான் உருவாக்கி தருவேன். உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி என் மீது வைத்துவிடு. என் மீது நம்பிக்கை வைத்து என்னை சரணடைந்து விடு. உனது பொறுப்பை சுமப்பேன். உனது குடும்பத்தை தாங்குவேன். உன் கண்ணீரை என் விரல்களால் துடைப்பதை அப்பொழுது நீயே உணர்ந்து கொள்வாய். துன்பம் வந்துவிடதே என்று உடைந்து விடாதே. அனைத்தையும் சரி செய்து இன்பத்தில் உன்னை மிதக்க செய்கின்றேன். பணத்தை நாளையே உனக்கு தேவையான பணத்தை ஒருவரிடமிருந்து அனுப்புகின்றேன். நிச்சயமாக அவை உன்னிடத்தில் வந்து சேரும். அப்பொழுது நீ சந்தோஷத்தோடு எனக்கு நன்றி சொல்வாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.